வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே சுவைக்கிறது கண்ணகி. இதுதான் உன்னுடைய கடைசி சமையல். ஏன் மீண்டும் வாணிபம் தொடங்கிவிட்டால் உன்னை பிறகு சமைக்க விட மாட்டேன். சமையலுக்கு ஒரு தனி ஆள், நாம் இருவரும் தனி உலகம், சரிதானா என்னும் உரையாடலில் இதுதான் உன்னுடைய கடைசி சமையல் என்பதும் நாம் இருவரும் தனி உலகம் சரிதானா என்பதும் கோவலன் இறப்பதை முன்கூட்டியே உணர்த்தும் குறிப்பு பொருள் எனலாம். சிலம்பை கழட்டிய கண்ணகியிடம், வேண்டாம் கண்ணகி, ஐயோ நீ சிலம்பில் கை வைப்பது என் தலையை துண்டிப்பது போல் இருக்கிறது என்றும், இரு இரு கண்ணகி, உன் சிலம்புகள் உன் காலில் இருக்கும் போதே ஒருமுறை நடந்து காட்டு, அந்த காட்சியை கடைசி தடவையாக நான் பார்த்து கழிக்கிறேன் என்றும், ஆமாம் ஒரு சிலம்பு உன் காலிலேயே இருக்கட்டும், அந்த ஒற்றை சிலம்பு ஒலியெழுப்பும் போதெல்லாம் உத்தமியாம் உனக்கு கேடு நினைத்த இந்த உன்மத்தனின் உள்ளத்திலே ஆயிரம் ஆயிரம் சம்மட்டியடிகள் விழுந்து கொண்டே இருக்கட்டும் என்னும் கூற்றுக்களை கோவலன் வாயிலாக கலைஞர் உரையாடலாக பயன்படுத்தி அவன் மனம் திருந்திய நிலையினை தெளிவுபடுத்துகின்றார். பாடல். இந்நாடகத்தில் இளங்கோவடிகளை பின்பற்றிய கலைஞர் ஆறு பாடல்களை புனைந்துள்ளார். இந்நாடகம் மேடையில் நிகழ்த்தவில்லை என்பதால் காட்சியமைப்பு, திரை, ஒளி, இசை, உடை, ஒப்பனை, அணிமணிகள், கையாள் பொருள்கள், த தலவுலா, தலக்கோலம், தலப்படிமம், தலச்செயல்கள் முதலிய கூறுகளை ஆசிரியர் கையாளவில்லை எனலாம். மொழி நடை. கலைஞரின் இந்நாடகத்தில் வரும் மொழி நடையே கற்போரின் நெஞ்சை உச்சமடையச் செய்கிறது. சான்றாக, விழுப்புண் பெறாதவர்கள் வீரர்கள் அல்லவே, களத்திலே ஏற்படும் காயங்களை ஆற்றுவதற்கு என் உதட்டிலே வைத்திருக்கிறேன் மருந்து என்று செங்குட்டுவன் மனைவி வேண்மாள் கூறுவதும், பொய்க்காது படைத்தவர்களுக்கு நிமித்துகர் வாக்கு பொய்க்காது, இது உண்மைக்காது, அவர் ஆருடம் கேட்டு கலங்காது என்னும் சொல்லாட்சிகளால் மொழி நடையினை அழகுபடுத்துகிறார் கலைஞர். கண்ணகியை பார்த்து கோவலன், நினைக்க மாட்டேன் கண்ணே, உன்னை மறந்தாலன்றோ நினைப்பதற்கு என்னும் வரியும், குழந்தை மணிமேகலை பார்த்து பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்த நற்கூட்டே, பொதிகை மலை விட்டெழுந்து சந்தனத்தின் பூந்தாது வாரி வாரி வருகின்றது இன்பத் தென்றலே, குழலையும் யாழையும் வெல்லுகின்ற குரலையும் வெல்லும் உன் குறுஞ்சிரிப்பு, கோவலன் குலக்கொடியே மங்கையர் இனத்துக்கு நீ ஓர் மணி என்று கோவலன் புகழும் நிலையில் கலைஞரின் பொருண்மை பொதிந்த வரிகள் வெளிப்படுவதை உணரலாம். கோவலனை கொன்றபோது வாய் மூடி கிடந்த கூடல் நகரத்தாரே இப்போது கூவுங்கள், அழிவைக் கண்டு அலறுங்கள், கதறுங்கள், அலறுங்கள், காற்றை வீசு, கனலே கிளம்பு, அழிவை புறப்படு, பழிக்கு பழி வாங்குக, பழிக்கு பழி, பழிக்கு பழி என்னும் கண்ணகியின் வரிகளில் உணர்ச்சி கொந்தளிப்பினை காணலாம். இவ்வாறு கலைஞரின் மொழி ஆளுமை சிலப்பதிகார நாடக காப்பியத்தில் வெளிப்பட்டுள்ளது. இளங்கோ விளைத்த சிலப்பதிகாரத்தை பல மாற்றங்களுடன் கலைஞர் உருவாக்கியுள்ளார். இது போன்ற மாற்றம் காலத்தின் தேவையாகும். மூல படைப்புகள் பல மாற்றங்களை பெற்று வெளிவருகிற பொழுதுதான் மூல நூலாசிரியர் வெற்றி பெறுகிறார் எனலாம். நன்றி.
கர்த்தா தமிழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய இந்த சூழலில் எத்தனையோ ஆண்டு காலம் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இவ்வளவு அற்புதமான இந்த நாடகம் ஏன் மேடை ஏற்றப்படவில்லை அப்படிங்கிறது ஒரு வியப்பான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதற்கு உங்களால் ஏதாவது பதில் சொல்ல முடியுமா என்பது என்னுடைய தாழ்மையான.
ஒட்டுமொத்தமாக தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதி அதன் அனுமதி பெற்று நாம் எல்லாம் அந்த நாடகத்தை இயக்கி வருங்காலங்களில் வெற்றி பெறலாம் என்பது என் கருத்து.
நன்றி.
ஐயா கேட்ட கேள்வி என்னுடைய கேள்வியும் தான். அந்த ஆதங்கம் எங்களுக்கும் உண்டு. அது நல்லபடியாக நிறைவேறும் நம்புறேன்.
இது நாடகமாக ஆக்கப்படாதிலிருந்து தலைவர் கலைஞர் வந்து மா மாதவை மீட்டது ஒன்று, பொற்கல்லர் அது அவருடைய அடிப்படையில் வேறுபாடு செய்தார். மதுரை எரித்த வகையிலே வந்து இளங்கோவடிகளோட மாறுபடுறார். அது மாதிரி சில மாறுபாடுகள் சொல்லப்படுகிறது. ஆனா அந்த வழக்குரை காதையில வந்து அந்த இளங்கோவடிகள் தேரா மன்னா செப்புவதுடேன் என்ற பாடல் எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா எழுதியிருக்காரோ, அந்த வழக்குரை காதையில வந்து கண்ணகிய வச்சு அவர் எழுதின வசனம் கனல் தெறிக்கும் வசனம். அது சினிமாவிலே காமிச்சிட்டாரு. சினிமாவிலே காமிச்சா வெகு ஜனத்தை அது அடைஞ்சிடுச்சு. நாடகம்னு சொன்னா அந்த அளவுக்கு இப்ப இந்த இந்த நாடகரங்கள் எத்தனை பேர் உட்காந்துருக்கோம், அது மாதிரி தான் அடையும். ஆனா சினிமாவை எழுதிட்டு இருக்கிறதுனால கனல் தெறிக்கும் வசனம் அந்த இளங்கோவடிகளுடைய பாட்டுக்கு ஈடா இளங்க முதல்ல இளங்கோ வசனம் எழுதினாராம்.
ஐயா, நான் ஒரு கருத்து சொல்லிக்கிறேன்.
சொல்லு.
இந்த ஆய் அதாவது அறுபத்தெட்டுக்கு முன்ன ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்ன, ஆனா அறுபத்தி எட்டுல தான் நான்கு ஆண்டுகள் கழித்து இந்த கலைஞரின் சிலப்பதிகாரம் நாடக கூறுகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் வெளியிடுறாரு. அப்போ அந்த திரைப்படத்தில் சொல்லப்படாத கருத்தை நாடகத்தின் வாயிலாக சொல்லலாம் என்று எண்ணினாரோ என்னவோ, அதுபோன்று ஒரு சில கருத்துக்கள் திரையில சொல்லாத இங்க நாடகத்தில் சொல்றாரு. இது ஆங்கில பதிப்பும் Tamil பதிப்பும் வந்து ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு பின்ன, அதுங்க இரண்டாம் உலக Tamil Manadu நடக்கிற பொழுது அறிஞர் அண்ணாவுடைய அந்த காலகட்டங்கள்ல அது வெளியிடுறாரு. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியிடுறாரு. அனைவருக்கும் நன்றி.
இயக்கத்தை பற்றியும் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றியும் அவர்களது படைப்புகளை பற்றியும் நாடகங்களை பற்றியும் மிகச்சிறந்த கட்டுரைகளை தந்த நான்கு அறிஞர்களையும் வாழ்த்தி பொறுமையோடு காத்திருந்து இந்த அமர்வை முடித்து தந்த பார்வையாளர்களுக்கும் இந்த அரங்க பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.